இரட்சகரும் இரட்சிப்பை அருளுகிற இரட்சணிய கண்மலையாகி அவரிடத்தில் சேரக்கூடிய சிலாக்கியத்தையும் பாக்கியத்தையும் அனுபவிக்க வந்திருக்கிற உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மனதார வாழ்த்தி வரவேற்கிறேன். வாங்க, பொன்மொழியின் இரண்டாவது மொழியையும் இரட்சகரின் இரட்சிப்பின் வார்த்தையும் பரிபூரணமான மீட்பையும் குறித்து நாம் சிந்திக்கப் போகிறோம். முதல் வார்த்தையில் சிந்தித்தோம். ஆமென். பரிபூரணமான மன்னிப்பு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சமுதாயத்தின் நடுவிலும் குடும்பத்தின் நடுவிலும் தலைமுறைகள் நடுவிலும் ஆண்டவர் பரிபூரணமான மன்னிப்பை அருளினார். இன்றைக்கு பரிபூரணமான மீட்பை குறித்தும் ஆவியிலும் ஆத்துமாவிலும் சரீரத்திலும் திரியேக தேவன் அருள அவர் விரும்புகிறார். எப்படிப்பட்ட அமீன் மீட்பை அவர் அருளுவார், மீட்பு அவரிடத்தில் இருக்கிறது என்பதை சற்று சிந்திக்கலாமே. லூக்காவின் புஸ்தகம் இருபத்தி மூன்று நாற்பத்தி மூன்றாவது வசனத்தில் இருவர் அமேன் தேவனை அறிந்ததும் தேவனிடத்தில் அறிக்கை செய்கிறதும் ஒருவர் ஏற்று சொல்லுகிறதும் தேவனுடைய இரட்சிப்புக்கு நேராய் தன்னை ஆயத்தப்படுத்துகிறதும் ஒருவர் மறுதலிக்கிறதும் அமீன் ஒருவர் தேவன் அன்பிலிருந்தும் தேவனை சரியாய் புரியாமல் அறியாமல் பேசுகிறதும் குழம்புகிறதையும் நாம் பார்க்கிறோம். இன்றும் பல கூட்டங்கள் இருக்கிறது. ஆனால் நாம் எந்த சாராராய் எந்த கூட்டத்திற்குள் இருக்கிறோம் என்பதை சற்று சிந்திக்கப் போகிறோம். லூக்கா இருபத்தி மூன்று நாற்பத்தி மூன்றில் இயேசு அவனை நோக்கி, இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதேசியில் இருப்பாய் என்று மெய்யாகவே உனக்கு சொல்லுகிறேன் என்றார். தேவனை நன்றாய் அறிந்தவன் தேவனுடைய தன்மையை புரிந்து கொண்டு தான் தன்னுடைய பாவத்திற்காக தண்டிக்கப்பட பாவம் அறியாத பரிசுத்தர், பாவத்தை பாராத சுத்த கண்ணன் எனக்காய் தண்டிக்கப்படுகிறாரே, எனக்காய் இந்த பாடுகளுக்கு உட்படுகிறாரே என்று அறிந்தவர், ஆமென், என் பாவத்தின் மன்னிப்பு ஆமென் அவரிடத்தில்தான் இருக்கிறது என்பதை அறிந்தவன் அவரிடத்தில் சேருகிறான். அவரால் தனக்கு மீட்பு உண்டு என்று புரிந்தவன் மீட்பரிடத்தில் தன் மீட்புக்காய் அழுகிறான், கெஞ்சுகிறான், வருந்துகிறான், தன் பாவம் விலக மனஸ்தாபப்படுகிறான், மன்னிப்புக்காய் அவன் ஏங்குகிறான். ஆமென். அவர் அவன் பாவத்தை மன்னித்து பரிபூரணமான மீட்பை அருளி அவனை தேவன் தன்னோடு சேர்த்து கொண்டது போல எந்த கொடிய பாவமானாலும் யாராலும் மன்னிக்க முடியாத அக்கிரமமானாலும் அக்கிரமக்காரரில் ஒருவராய் தொங்கினவர் அவர் மன்னித்து பரிபூரணமான மீட்பை அருள அவர் விரும்புகிறார். கர்த்தரே இரட்சிப்பு என்று எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியை உங்களுக்கு தந்தருள வேண்டுமென்று. காரணம், ஒருவனுக்கு கிடைக்கவில்லை, இன்னொருவனுக்கு கிடைத்தது. அப்போஸ்தலருடைய வேண்டுதலையும் விருப்பத்தையும் மன ஏக்கத்தையும் அறிகிறோம். தேவனே, இவர்களுக்கு இன்ன விதமான ஆவியையும் கர்த்தரே இரட்சிப்பு என்பதை அறிய ஆமென் இரட்சகரிடத்திலும் இரட்சிப்பை அருளுகிறவரிடத்திலும் வேண்டிக் கொள்ளாமலும் வேண்டுதல் செய்யாமலும் ஆமென் எதையெல்லாமோ வேண்டுதல் செய்யாமல் வேற யாரிடத்திலும் வேண்டிக் கொள்ளாமல் இருப்பதற்காய் இவர்களுக்கு அறிந்து கொள்வதற்கேற்ற ஞானத்தையும் தெளிவையும் அளிக்கிற ஆவியானவரிடத்தில் ஆமென் வேண்டுதல் செய்யவும் அந்த ஆவியானவரை தந்தருளு தந்தருளுவதற்காய் விண்ணப்பிக்கிறதையும் குறித்து நாம் பார்க்கிறோம். மெய்யாகவே இந்த காலகட்டங்களில் இந்த வேத வசன ரகசியத்தை ஆராய்ந்து நாம் ஜெபிக்க வேண்டியதும் விண்ணப்பிக்க வேண்டியதும் ஏழு கண்டத்தின் எண்ணூறு கோடி ஜனங்கள் நடுவிலும் இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவின் தேவனும் மகிமையின் பிதாவுமானவர் ஆமென் தம்மை நீங்கள் அறிந்து கொள்வதற்கான அந்த ரட்சிப்பை ஆமென் அறிந்து கொள்ள இரட்சகரிடத்தில் சேராமல் ஆமென் வேற எதிலையெல்லாமோ ரட்சிப்பு இருக்கிறது என்று சொல்லி செய்கிற ஜனங்களின் மனக்கண்கள் திறக்கப்படவும் இரட்சகரோடு சேருவதற்காய் வேண்டுதல் செய்யக்கூடிய காலம் இந்த காலமாயிருக்கிறது. ரெண்டாவது, கர்த்தரால் ரட்சிப்பு. ஆமென், ஸ்தோத்திரம். கர்த்தரே ரட்சிப்பு என்று பார்த்தோம். ரெண்டாவது கர்த்தரால் ரட்சிப்பு. கர்த்தர் என்றால் கர்த்தத்துவம் செய்கிறவர் என்றும், நம்மை ஆளக்கூடியவர் என்றும், நம்மை அவர் ஆளுகைக்குள்ளே ஆமென் கொண்டு வர வல்லவர் என்றும் நாம் பார்க்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் நான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, அவரால் அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷர்களுக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. ஆமென் என்றான். இந்த நாமத்தை அல்லாமல் வேறொரு நாமமும் பிலிப்பியரின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனத்தில் வாசிக்கும் போது பிதாவாகிய தேவன் உயர்த்தின ஒரே ஒரு நாமம் இயேசு கிறிஸ்துவின் நாமமே இருக்கிறது. அந்த நாமத்திற்குள்ளாக தான், நாமத்தின் கீழாக தான் ரட்சிப்பு இருக்கிறது. கர்த்தராலே ரட்சிப்பும், ஆமென், கர்த்தரே ரட்சிப்பென்று சொல்லுவதற்கு காரணம், ஆமென், வேதத்தின் ரகசியத்தை ஆராய்கிற புரிகிற நாம் அந்த கர்த்தரிடத்தில் இருக்கிற ரட்சிப்பையும் கர்த்தரால் கிடைக்கிற ரட்சிப்பையும் நாம் அறிந்து புரிந்து கொள்வதற்கு அவர் நமக்கு ஒரு பாக்கியத்தை தருகிறார். தம்மை தாமே அவன் வெறுமையாக்கி அடிமையின் சாயல் ரூபம் எடுத்து மனித சாயலானார். அவர் மனித ரூபமாய் காணப்பட்டு மரணபரியந்தம், அதாவது சிலுவையின் மரணபரியந்தம் கீழ்ப்படிந்தவராகி தம்மைத்தாமே தாழ்த்தினார். ஆதலால் தேவன் எல்லாவற்றிற்கும் மேலாக அவரை உயர்த்தி இயேசுவின் நாமத்தில் வானோர் பூலோகத்தோர் பூமியின் கீழானவருடைய முழங்கால் யாவும் முடங்கும்படி அவர் உதவி செய்தார். ஆமென். கர்த்தரே ரட்சிப்பு, கர்த்தரால் ரட்சிப்பு ஆனபடியினால் அந்த நாமத்தின் கீழ் நாம் கடந்து வரும்போது நாமத்திற்குள்ளாயிருக்கும் அந்த ரட்சிப்பையும் அந்த ரட்சிப்பின் தன்மைகளையும், ஆமென் ஸ்தோத்திர, இரட்சகரோடு சேரும் ஸ்லாக்கியத்தையும் நாம் அறிந்து புரிந்து கொள்ள முடியும். அப்படியானால் என் அன்பானவர்களே, ஆமேன். இன்றைக்கு நீங்கள் யாரிடத்தில் ரட்சிப்புக்காய் காத்திருக்கிறீர்கள்? ரட்சிக்க வல்லவரும் ரட்சிக்க தகுந்தவரும் பிதாவாகிய தேவன் காண்பித்த அடையாளபூர்வமாய் திருஷ்டாந்தமாய் எடுத்துரைத்த ஒரே ஒரு நாமம் இயேசு கிறிஸ்துவின் நாமமே. மூன்றாவது கர்த்தரிடத்தில் ரட்சிப்பு. சங்கீதம் நூற்றி முப்பது ஏழு சொல்லுகிறது, இஸ்ரவேல் கர்த்தரை நம்பியிருப்பதாக, கர்த்தரிடத்தில் கிருபையும் அவரிடத்தில் திரளான மீட்பும் உண்டு. இதை அறிந்தவன், புரிந்தவன், ஏற்றுக்கொண்டவன் அங்கீகரித்தான். தேவனும் அவனை ஏற்றுக்கொண்டார், புரிந்து கொண்டார், அங்கீகரிப்பை அருளினார். அறியாதவன், புரியாதவன், ஆமென் மாறுகிறவன், மறந்தவன், ஆமென் பிதறுகிறவன், பிதட்டுகிறவன், மாறுகிறவன், ஆமென் தூஷிக்கிறவன், அவன் அவரால் கைவிடப்பட்டான். ஆமென். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு ரட்சிப்பை அருள அவர் விரும்புகிறார். கர்த்தரே ரட்சிப்பு, கர்த்தரால் ரட்சிப்பு, கர்த்தரிடத்தில் ரட்சிப்பு. அந்த திரளான மீட்பையும் ரட்சிப்பையும் பெற்றுக்கொள்ள இரட்சகரே உமக்கு ஸ்தோத்திரம். மூன்று விதமான ரட்சிப்பை குறித்தும் தகப்பனே அன்றைக்கு ஆமென் தன் அருகே தொங்கினவனுக்கு ரட்சிப்பை அருளினவர். ஆண்டவரே கிருபையால் எங்களுக்கும் ரட்சிப்பை அருளவும், இரட்சகரோடு சேரப்பண்ணவும், ரட்சிப்பை எங்களுக்கு இன்றும் அளிக்க விரும்புகிறவரே, உம்முடைய ரட்சிப்புக்காய் நாங்கள் ஏங்குகிறோம். எங்கள் பாவத்தையும் அக்கிரமத்தையும் மீறுதலையும் மன்னித்து ரட்சிப்பை அருளுங்க. மகிமையெல்லாம் கனமெல்லாம் தேவன் ஒருவருக்கு, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.